வணக்கம், நான் உங்க அப்ஜித். அப்பப்ப இந்த திராவிட தரப்பினர், குறிப்பாக அந்த சுபவீர பாண்டியன், தோசை மாறன் போன்றவர்கள்லாம் tamil தேசியத்தையும் நாம் தமிழர் கட்சியினரும் மீதும் கடுமையான விமர்சனங்கள் வைப்பாங்க. அதுக்கு நம்ம பதில் காணொலி போடுவோம். இது ஒரு தொடர்கதையாக தான் இருக்குது, இந்த tamil தேசியம் வெர்சஸ் அந்த திராவிட மோதல் என்பது. இந்த மோதலுக்குள்ள ரொம்ப நாளாக உள்ள வராத ஒரு நபர் யாருன்னா நம்ம தோழர் தியாகு அவர்கள் தான். அப்பப்போ tamil தேசியம்டுவார், பெரியாரியம்டுவார், திராவிடம்டுவார். அது வாட்டில் அப்படியே கழுவுற மீனில் நழுவுற மீனை மாதிரி எஸ் ஆகிக்கிட்டே இருந்த ஒரு நபர் இப்போ தேவையில்லாம வாயை விட்டு வாண்டடா வந்து வண்டியில ஏறி இருக்காரு. அவர் அப்படி என்ன முத்தான கருத்துக்களை சொன்னாரு, அதுக்கு நம்மளுடைய பதில்கள் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். தோழர் தியாகு அவர்கள் ஒரு திராவிட யூடியூப் சேனலுக்கு கொடுத்த நேர்காணல் தான் பல விஷயங்களை பேசியிருக்காரு. அதில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை தான் நம்ம இப்போ டீகோடிங் பண்ண போகிறோம். அதில் முதலாவது என்னன்னு நீங்களே கேளுங்க.
ஈழ விடுதலை போராட்டத்தை சீமான் கையில தான் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. என்னிடம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, எங்க இயக்கத்துல கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாங்க அதை முன்னெடுத்துட்டு போறோம், உங்க கையில கொடுக்கல.
அவங்க கொடுத்திருந்தா தவறுன்னு நான் சொல்லிடுவேன், வேற ஒண்ணும் இல்லை. நான் என் கையில கொடுக்கறதெல்லாம் நான் கேட்கல, யார் கையிலும் நீங்க கேட்கணும். தமிழீழ மக்கள் கையில கொடுத்துட்டு போயிருக்காரு, அவங்க தான் இதை தீர்மானிக்க. வேறொரு தேசிய இனத்தினுடைய, நம்ம ஒரு தேசியம், அவங்க ஒரு தேசிய இனம், ஒரு பொதுவா மொழி இருக்கலாம். இங்க வந்து ஒப்படைச்சிட்டு போனாருன்னா அவர் தெரியாம செய்யறாருன்னா
ஸோ ஈழ விடுதலை போராட்டத்தை தமிழ்நாட்டு தமிழர்களிடம் ஒப்படைச்சிட்டு போகல. ஆனா அவங்க சொல்றாங்களே உலக தமிழர்கள் அவங்க கரங்களுக்கு
இல்ல. அவங்களுக்கு தமிழீழம் என்பது தமிழீழ தாயகமாகவும் புலம்பெயர் tamil tamil உலகமாகவும் பிரிஞ்சு நிற்கிது. நாளைக்கு பொது வாக்கெடுப்பு நடத்தினால் யாழ்ப்பாணத்திலையும் நடத்தணும், உலக நாடுகள். ஆனா தமிழ்நாட்டு தமிழர்களை நடத்தணும்னு கேட்கவே இல்லை. புரியுதுல உங்களுக்கு?
தமிழீழம் வேண்டுமான்னு தமிழ்நாட்டு தமிழர்கள்ட்ட கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க, கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழீழம் ஆமா அவசியம் இல்லை.
கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றீங்களா?
நம்ம யார் தீர்மானிக்கிறதுக்கு? நம்ம அவங்களுக்கு உதவி செய்யறவங்க, ஆதரவு செய்யறவங்க. தெளிவா புரிஞ்சுக்கிடுங்க. தாய் தான் குழந்தையை பெற வேண்டும். மருத்துவ வச்சு குழந்தையை பெற முடியாது. மருத்துவ வச்சு பிரசவ வலி இல்லாம பாத்துக்கலாம்.
ஏன் இத்தகைய வாதங்களை தொடர்ந்து இந்த திராவிட கூட்டம் tamil தேசியவாதிகள் மீதும் நாம் தமிழர் கட்சியினர் மீதும் வைத்துக் கொண்டே இருக்காங்கன்னா, இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல செய்த அந்த இன துரோகத்தை மறைப்பதற்காகத்தான், அதற்கு சப்பை கட்டு கட்டுவதற்காகத்தான் இந்த மாதிரியான வாதத்தை தொடர்ந்து இவங்க முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது அவங்க வேற தேசியனா நம்ம வேற தேசியனா, அவங்க வேற நாடு நம்ம வேற நாடு, நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால தான் இன அழிப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி இவங்களுடைய தோ துரோக வரலாற்றை மறைப்பதற்காக இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. இது கூடவே நாம் தமிழர் கட்சியின் மீது எப்படியாச்சும் அவதூறை பரப்பணும். ஏன் கடந்த பத்தாண்டுகளாக இங்கு tamil தேசிய அரசியலை, ஈழ அரசியலை உயிர்ப்போடு வச்சிருக்கிறது, மேடைதோறும் பேசுறது யாருன்னு கேட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினரும் அண்ணன் சீமான் அவர்களும் தான். எனவே அவங்க மீது ஏதாவது ஒரு அவதூறை பேசணுமா இல்லையா? இவங்க வந்து தேவையில்லாம ஈழத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காருங்க, நாங்கெல்லாம் பாருங்க அப்பயே அதை புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப சர்வதேச வாக்கெடுப்பு வந்தா கூட தமிழ்நாட்டில் இருக்கவங்க அதில் எதுவுமே பதில் சொல்ல முடியாது. அப்படின்ற போது நம்ம பேசுறதுல எந்த அர்த்தமும் இல்லையே, இது ஈழ மக்கள் வந்து பேசிட்டு போட்டோம், புலம்பெயர் தேசங்களில் இருக்கவங்க பேசிட்டு போட்டோம், இவர் தேவையில்லாம தமிழ்நாட்டை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறை பேசுவதற்காக இந்த மாதிரியான வாதங்களை கடந்த பத்தாண்டுகளாக இந்த திராவிட கூட்டம் எடுத்து வைத்துக் கொண்டே இருக்கு. சரி, உண்மையிலே இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடியவங்க, ஈழ மண்ணில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருக்கட்டும், இங்கு நாம் தமிழர் கட்சியினராக இருக்கட்டும், அண்ணன் சீமானாக இருக்கட்டும், இவங்க எல்லோரும் இந்த ஈழ பிரச்சனையை எப்படி அணுகுறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். என்னுடைய அனுபவத்துல நான் இங்க இருக்கக்கூடிய ஈழ உறவுகள்கிட்ட, அது ஈழத்தில் இருக்கக்கூடிய ஈழ உறவுகளாக இருக்கட்டும் அல்லது புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய ஈழ உறவுகளாகட்டும், அவங்ககிட்ட பேசுனதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், அவங்க எப்படி நாம் தமிழர் கட்சியினரும் ஈழ பிரச்சனையும் பார்க்குறாங்க அப்படின்னா, அவங்களுடைய கண்ணோட்டம் என்னவாக இருக்கு அப்படின்னா, நாங்க தான் எங்களுடைய மண்ணில் வீழ்த்தப்பட்டுட்டோம், எங்களுடைய அதிகாரத்தை இழந்துட்டோம், நீங்க தமிழ்நாட்டில் பெரும்பான்மையா இருக்கீங்க, நீங்களாச்சும் உங்க நிலத்தை கா பாதுகாத்துக்குங்க, உங்களுடைய அதிகாரத்தை பாதுகாத்துக்குங்க, உங்களுடைய பண்பாட்டை பாதுகாத்துங்க, அதுக்கு எங்களால முடிஞ்ச ஆதரவை நாங்க கொடுக்கிறோம் அப்படின்ற அடிப்படையில் தான். அதாவது அங்க ஈழம் என்ற ஒரு தாய் நிலம் வீழ்த்தப்பட்டுருச்சு, இன்னும் கொஞ்சம் மிஞ்சி இருக்கிறது இந்திய ஒன்றியத்துக்குள்ள இந்த தமிழ்நாடு என்ற ஒரு தாய் நிலம் தான், இதை வாச்சு பாதுகாத்துக்குங்க அப்படின்ற அடிப்படையில தான் இங்கு பெரும்பாலான ஈழத்தமிழ் சொந்தங்கள் நாம் தமிழர் கட்சியினரும் அண்ணன் சீமான் அவர்களையும் ஆதரிக்கிறாங்க. அவருடைய முதன்மையான நோக்கம் இதுவாகத்தான் இருக்கு. இரண்டாவதாகத்தான் ஈழம் பெறுவதும் அதன் சர்வதேச வாக்கெடுப்பும் அப்படின்ற ஒரு விஷயம். எனவே இந்த உலக தமிழர்களுடைய அந்த உயர்ந்த எண்ணம் என்பது இப்படிதான் இருக்கு. தமிழ்நாட்டு தமிழர்களை எப்படியாச்சும் நீங்களாச்சும் பொழைச்சுக்குங்கப்பா அப்படின்ற அடிப்படையில் தான் நம்மளை இன்று வரைக்கும் ஆதரித்துக் கொண்டு இருக்காங்க. சரி, நாம் தமிழர் கட்சியினர் இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கறாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி பார்க்கறாங்க அப்படின்றதை ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலின் போது ஒரு ஆட்சி செயல்பாட்டு வரைவை வெளியிட்டாங்க. அதுல மிக தெளிவாக எழுத்துப்பூர்வமாகவே இந்த ஈழ விடுதலையை எப்படி நாம் தமிழர் கட்சி அணுகும், அதனுடைய பார்வை என்ன அப்படின்றத மிக தெளிவாகவே அதுல ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொடுத்திருக்காங்க. முதலாவது வந்து நாம் தமிழர் கட்சியினர் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றின பிறகு ஒரு வல்லுநர் குழுவை உருவாக்குவாங்க. அந்த வல்லுநர் குழு என்ன பண்ணுனா, இந்தியா முழுக்க பயணம் பண்ணி யார் யாரெல்லாம் தேசிய இன விடுதலையை ஆதரிக்கிறாங்களோ, எந்த அமைப்புகள்லாம் ஆதரிக்கிறோ, எந்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், சமூக ஆர்வலர்கள்லாம் தேசிய இன விடுதலை குறித்து பேசுறாங்களோ அவங்களையெல்லாம் ஒன்று திரட்டுறது, அவர்களிடம் ஈழம் குறித்தான அரசியலை பேசுவது, அவங்களுடைய ஆதரவை ஈழத்துக்கு பெறுவது, ஏன் ஈழம் தனிநாடாக இருக்க வேண்டும், ஏன் சர்வதேச நீதி விசாரணை வர வேண்டும் என்கிற படிப்பினை இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து சொல்லிக் கொடுக்குறது. யாரெல்லாம் அவங்க நம்மளோடு ஒத்து வராங்களோ அவங்களோடலாம் இணைந்து பயணிப்பது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி அண்ணன் சீமான் அவர்கள் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய போராட்டங்களில் கலந்துக்குவாங்க. பஞ்சாப் மக்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டு போராட்டங்களில் கலந்துக்குவாங்க. அதே போல திரிபுரா மக்கள் முன்னணி அரசியல் கட்சியோடு மிக நெருக்கமாக நாம் தமிழர் கட்சியினருக்கு தொடர்பு இருக்கு. அங்க அரசியல் களத்தில் அவங்களுடைய போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினர் போய் பேசுவாங்க. அவங்க இங்க வந்து நம்ம கூட வந்து சேர்ந்து பயணிப்பாங்க. இது ஏன் இந்த தொடர்பு? அவங்க வேற தேசிய இனம், அதே மாதிரி திரிபுரா மக்கள் வந்து அவங்க வேற தேசிய இனம், தமிழ்நாட்டு தமிழர்கள் வேற தேசிய இனம். இருந்தாலும் நாம் எல்லோரும் தேசிய இன விடுதலையை ஆதரிக்கக்கூடியவங்க. நாளைக்கே வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடியவோ கேரளாவில் இருக்கக்கூடியவங்களோ நாம நாங்களும் தனித்தனி தேசிய இனம், நாம் இந்திய ஒன்றியத்துக்குள் சிறைப்பட்டிருக்கோம், நம்ம தேசிய இன விடுதலையை முன்னெடுக்க வேண்டும், இது ஒரு கூட்டாட்சியை உருவாக்க வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் இந்த மாநிலங்களையும் இயக்கங்கள் உருவாங்கன்னா அவங்களோடும் தொடர்பு வச்சுக்க தான் போறாங்க. அவங்க அவங்களுடைய உரிமைக்காக பேசட்டும், நம்ம நம்ம உரிமைக்காக பேசுவோம், இரண்டு பேரும் சேர்ந்து இன விடுதலையை முன்னெடுப்போம் அப்படின்ற அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சி இயங்கும். அதன் அடிப்படையில் இப்படி எல்லா இனங்களோடும் இணக்கமாக போய் ஒரு சர்வதேச நீதி விசாரணையை கொண்டு வருவதற்காக இந்திய ஒன்றியத்தை வலியுறுத்துவது அப்படின்றது அவங்களுடைய முதன்மை இலக்காக இருக்கு. அதே போல இன்னொரு குழுவை வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளில், உலகம் முழுக்க புலம்பெயர் தேசங்களில் முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நம்ம தமிழர்களாக இருக்கட்டும், இல்லை அந்த நாட்டை சார்ந்தவங்களா இருக்கட்டும், யாரெல்லாம் இந்த தேசிய இன விடுதலைக்கு ஆதரவாக இருக்காங்களோ அவங்களுடைய ஆதரவெல்லாம் பெறுவது, மற்ற நாடுகளுடைய ஆதரவை பெறுவது, இதன் மூலமாக ஒரு சர்வதேச விசாரணையை கொண்டு வருவது. அந்த சர்வதேச விசாரணையில தமிழ்நாட்டு தமிழர்கள் வாக்களிக்க போறது கிடையாது. அதை தெளிவாக அந்த புத்தகத்திலே போட்டிருக்கு. அதுல யார் வாக்களிப்பாங்கன்னா இதே போல ஈழத்தில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள், புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அதற்கு வாக்கு செலுத்துவாங்க. அப்படி அவங்க வாக்கு செலுத்தும் போது எங்களுக்கு வந்து தனி ஈழம் வேணும் என்று அவங்க வாக்கு செலுத்தி கேட்டாங்கன்னா இந்த உலக நாடுகள் அவர்களுக்கு தனி ஈழத்தை பெற்று தர வேண்டும். இல்ல இல்ல நாங்க ஒருங்கிணைந்த இலங்கையாகவே இருந்து கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லி ஈழத்தமிழர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னா நாங்க எல்லாம் வாய் மூடி மௌனமாக இருக்கிறோம் அப்படின்னு இருக்கு. இந்த வார்த்தை அப்படியே அந்த புத்தகத்துல இருக்கு. நாங்கெல்லாம் வாய் மூடி மௌனமா இருக்கோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த மக்களாட்சி அப்படின்னு. ஸோ மிக தெளிவாகத்தான் இந்த பிரச்சனையை நாம் தமிழர் கட்சியினரும் அண்ணன் சீமான் அவர்களும் அணுகிறாங்க. அதை எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்காங்க. இது ஏதோ பெரிய அதிசயம் போல ஐயா தோழர் தியாகு வந்து இப்ப பேசிக்கிட்டு இருக்காரு, அது வந்து வாக்கெடுப்புல அது எங்களுக்கு தெரியாதா? அது கூடவா தெரியாம எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் கட்சி இத்தனை ஆண்டுகள் இந்த மண்ணில் பயந்து பயணித்துக்கிட்டு இருக்கோம். இல்ல இது கூட தெரியாம தான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஈழத்தமிழர்கள் இங்க நாம் தமிழர் கட்சியினரை ஆதரித்துக் கொண்டு இருக்காங்களா? இந்த புரிதல் கூடவா இருக்காது. இதைத்தான் அதிசயமாக இன்று பேசிக் கொண்டிருக்காங்க. எதுக்கு இது அதிசயமா அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் தமிழர் கட்சியினர் மீது அவதூறு பரப்பணும், இங்க இருக்கக்கூடிய அந்த அக்கிரமங்களை எல்லாம் மடைமாட்டிட்டு நாம் தமிழர் கட்சியினரை குறை சொல்லணும், அதுக்காகத்தான் இந்த வேலை. இது கூட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பேசியிருக்காரு. அது என்னன்னா,
tamil தேசிய அரசியலாக இருந்தாலும், சாதி ஒழிப்பு சமூக நீதி அரசியலாக இருந்தாலும், இதற்கெல்லாம் அடிப்படை தந்தை பெரியார் தான். தந்தை பெரியாரை விடுத்து ஒரு tamil தேசியம் தமிழ்நாட்டில் கிடையாது.
இல்ல, அவர் கன்னடர், அவரு அவருக்கு வந்து ஒரு சதி கண்ணோட்டம்.
அவர் யாரா வேணா இருக்கட்டும். சரி, செல்வநாயகம் எந்த ஊர்ல பிறந்தவர் தெரியுமா உங்களுக்கு? தந்தை செல்வநாயகம், எஸ் ஜே வி செல்வநாயகம் மலேசியாவில் பிறந்தவர். மலேசியாவில் பிறந்த ஈழத்தமிழர் இல்லையா? அவர் என்ன பண்றது? அவர் தான் தேச தந்தை, ஈழத்துக்கான தந்தை. அவர்
ஈழத்தின் தேச தந்தை வந்து மலேசியால பிறந்தவர்.
மலேசியாவில பிறந்தவர் தானே.
ஆனா எங்கு பிறந்தாலும் தமிழன் தமிழனே, இங்கு பிறந்தாலும் அயலான் அயலானே.
தமிழன்கிற அந்த சொல், அதுக்கான விரிவாக்கம் tamil தேசிய இனத்தை குறிக்கிறீங்களா இல்ல மொழியை குறிக்கிறீங்களா? இப்படி பல விவாதங்கள் இருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு தமிழர், தமிழர்னு சொன்னா தமிழ்நாட்டு குடிமகனா, தமிழை தாய்மொழியாக கொண்டவனா.
தாய்மொழியா இருக்கலாம், தாய்மொழி இல்லாமலும் இருக்கலாம். வீட்டு தாய்மொழியா இருக்கலாம், நாட்டு தாய்மொழி இருக்கலாம். ஏன்னா மொழி என்பதே ஒரு சமூக விளைச்சல்.
அதாவது இந்த பெரியாரை tamil தேசியத்துக்குள்ள திணிக்கிறதுக்காக இந்த திராவிட கூட்டம் என்ன பாடுபடுதுன்னு பாருங்க. இவ்வளவு நாட்கள் இந்த திராவிடத்துக்கு பொருள் சொல்றேன் பேர் இல்லைன்னா, திராவிடம்னு என்ன தெரியுமா? அது ஒரு நிலம், அது ஒரு அது ஒரு பண்பாடு, அது ஒரு அரசியல் திட்டம் தான் திராவிடம், இங்கே நடந்த கல்யாணம் தான் திராவிடம், அங்கே கிடக்கிற பணம் தான் திராவிடம் அப்படின்ற மாதிரி திராவிடத்துக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்றும் பப்பு வேகலை. அதனால என்ன tamil தேசியத்துக்கு அர்த்தம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, tamil இனத்துக்கு அர்த்தம் சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. யாரெல்லாம் தமிழர்னு கேட்டா தமிழை தாய்மொழியாக கொண்டவர் தமிழர்னு சொல்றதுல இவருக்கு என்ன அவ்வளவு பெரிய தயக்கம் அப்படின்னு புரியல. தமிழ்நாட்டிலும் இருக்கலாம், தாய்மொழி இல்லாமலும் இருக்கலாம், உள்ளேயும் இருக்கலாம், வெளியும் இருக்கலாம். இதெல்லாம் ஒரு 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 பண்பட்ட அரசியல்வாதியினுடைய பேச்சான்னு பாருங்க. அப்ப இவர் இருக்க இடம் அந்த மாதிரி இருக்கு. அதனால இப்படியெல்லாம் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு இவர் தள்ளப்பட்டிருக்காரு. இவரை பார்க்கும்போது எனக்கு பாவமாக தான் இருக்கு. இதுல குறிப்பா சொல்றாரு இல்லையா, தந்தை ஈழத்தந்தை செல்வா அவர்கள் வந்து ஈழத்துல பிறக்கல, அவர் வந்து மலேசியாவில் பிறந்தவர், அவர் வந்து ஈழத்தந்தை செல்வான்னு சொல்றது இல்லையா. அது மாதிரி யார் வேணுமாலும் இருக்கட்டுங்க, அதனால வந்து கன்ன கன்னடா இருந்தாருன்னா யாரா இருந்தாருன்னா அவரை ஏத்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்றாங்க. நாங்க பெரியாரை வந்து கன்னடர் என்பதற்காகவோ அல்லது தெலுங்கர் என்பதற்காகவோ அவரை வெறுக்கவில்லை. அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார்? ஏன்னா இங்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல வரலாற்றை மாற்றக்கூடிய போராட்டங்களின் போது தமிழர்களின் உணர்வுக்கு எதிராகத்தான் அவர் செயல்பட்டார். இப்ப நீங்க சொல்றீங்களா அதே ஈழத்தந்தை செல்வா இவர் பெரியாரிடம் வந்து ஆதரவு கேட்கும்போது ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவ முடியும் அப்படின்னு சொல்லி விவேகானந்தான் பேசினாரே தவிர என்னால் முடிந்த உதவிகளை நான் ஈழத்தமிழர்களுக்கு செய்கிறேன்னு சொல்லி ஒரு பொய்யா கூட வாக்குறுதியை அவர் கொடுக்கவே இல்லை. ஏன்னா அப்படி அவர் வாக்குறுதியை கொடுத்திருந்தா அங்க போய் போராட வேண்டியிருக்கும், களத்துல இறங்க வேண்டியிருக்கும். சிங்களவன் வந்து கம்ப விட்டுருப்பான், அடி வாங்க முடியுமா? இங்க தமிழ்நாடுனா அப்படியே உருட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு வெறும் வாயிலே வடை சுட்டிக்கிட்டு வாழ்ந்துடலாம். ஈழத்துக்கு போனா களத்துல இறங்கி போராடணும், அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் களத்துக்கு வர சொல்லுவாங்க. இங்கதான் முட்டா தமிழர்களா இருந்தோமே தமிழ்நாட்டுல. அதனால இவர் பேசுறதெல்லாம் கருத்து, இவர் பண்றதெல்லாம் போராட்டம் நம்மளும் நம்பிக்கிட்டு இருந்தோம். நம்மெல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கோம்னு பாருங்க. இன்னமும் நம்மளை முட்டாள் என்று தான் இவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது கன்னடர் பிறமொழியாளர் பெரியாரை தமிழர் என்று நிறுவுவதற்காக ஈழத்தந்தை செல்வாவே மலேசியாவில் பிறந்தவர் அப்படின்ற மாதிரியான வாதங்களை எல்லாம் முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. இத்தனைக்கும் பெரியாரே சொல்லிட்டாரு, நான் தமிழனும் அல்ல tamil பற்றும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இதைத்தான் ஐயா பெருஞ்சித்திரனார் சொல்றாரு. ஏன்பா அவர் வாயிலே வந்து தமிழரும் இல்லை tamil பற்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இனியும் அவரை நாம் தமிழர தந்தை tamil தலைவர்னு சொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. எனவே இளைஞர்கள் அவரை மறுத்துவிட்டு போராட்டத்தில் முன்னேறுங்கள் சொல்லி சொன்னது ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்கள். சோ இப்படி நான் tamil இல்லைன்னு பெரியாரே சொல்லிட்டாரு. இன்னும் இந்த கூட்டம் அந்த பெரியாரை காட்டிக்கொண்டு இந்த திராவிடத்தை பேசிக்கொண்டு வயிறு வளைக்கக்கூடிய இந்த கூட்டம் தான் பெரியார் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர், இல்ல பெரியாரை விட்டுவிட்டு tamil தேசியம் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான அறவேக்காட்டுத்தனமான கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. இனியும் இவர்கள் பேசுவாங்க, இவங்களுக்கு நம்ம தொடர்ந்து மறுப்பு கொடுத்துட்டே இருக்கணும். இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சதி வேலையை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, தோழர் தியாகு அவர்கள் தமிழர். ஆனா அவர் வந்து இங்க ஈழ அரசியல் வந்து பேசுறது முட்டாள்தனம், இங்க தமிழ்நாட்டில் ஈழ அரசியல் பேசி எந்த பயனும் இல்லை அப்படின்ற அளவுல பேசிக்கிட்டு இருக்காரு. இதுவரை இந்த திராவிட கூட்டம் பேச வைக்குது. அப்ப பாருங்க, தமிழர்களையே தமிழர்களுக்கு எதிராக நிறுத்துவது, நம்ம கண்ணை கையை எடுத்து நம்ம கண்ணவே குத்துறது. இதைத்தான் இந்த திராவிட கூட்டம் தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. இங்கு திராவிட கூட்டத்துல மிக முக்கிய பொறுப்புகள்ல நிறைய பிறமொழியாளர்கள் இருக்காங்க. அவங்க யாருமே இந்த ஈழ அரசியலுக்கு எதிராக வாய் திறக்கவே மாட்டாங்க. ஆனா தமிழர்களை வைத்தே ஈழ அரசியலுக்கு எதிராக பேச வைக்கிறது. அதே போல சமூக வலைதளங்கள்ல ஈழ அரசியலுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினர் இந்த ஈழ அரசியலை வைத்து கொண்டு வியாபாரம் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து விதைப்பது.
இந்த திரைமறைவுல இந்த திருட்டுத்தனத்தை தொடர்ந்து இந்த திராவிட கூட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கும், இனியும் பண்ணும், எதிர்காலத்திலையும் பண்ணும். ஏன்னா இந்த திருட்டுத்தனமும் இந்த போலியும் தான் இவர்களுடைய அரசியல் இருப்பு. இவ்வளவு காலமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிடம், பெரியார் அப்படின்ற கட்டுக்கதைகளை சொல்லி சொல்லி தான் இவங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கடந்த பத்தாண்டுகள்ல நாம் தமிழர் கட்சியினரும் அண்ணன் சீமான் அவர்களும் எடுத்த அந்த பரப்புரையின் காரணமாக இந்த கட்டுக்கதைகள் கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய அரசியல் இருப்பு கேள்விக்குறியாயிட்டு இருக்கு. எனவே மீண்டும் வந்து இவங்களுடைய கட்டுக்கதைகளை புதுப்பிக்க வேண்டும், மறுபடியும் மறுபடியும் புதுசா பேசணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி தமிழர்களே, விலை போன தமிழர்களையே வைத்துக்கொண்டு தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழீழ அரசியலுக்கு எதிராகவும் இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இங்க போர்னு வந்துட்டா தமிழன் பிறமொழியாளன் அப்படின்ற பாகுபாடே இருக்கக்கூடாது, அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். ஐயா வயசுல மூத்தவர், பெரிய மதிப்பு மிக்கவர் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்கக்கூடாது. அவருடைய கருத்துக்கு தான் இங்க மரியாதையை தவிர அவருடைய வயசுக்கு மரியாதை இருக்கக்கூடாது. அதன் அடிப்படையில் தான் அவருடைய கருத்துக்கு நான் மறுப்பு கருத்து இப்ப தெரிவிச்சிருக்கேன். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.